Hello everyone. So இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு நிறமாச குழந்தையோட விஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ யூஸ்வலாக ஒரு நியூபார்ன் பேபிக்கு வந்து ரொம்ப க்ளோஸ்அப் விஷன் வந்து பார்க்க முடியாது. ஸோ அவங்களுக்கு மினிமம் வந்து ஒரு thirty centimetre to forty five centimetres டிஸ்டன்ஸில் நீங்கள் வந்து பார்த்தா தான் பேபியால் உங்கள் ஃபேஸை வந்து விஷுவலைஸ் பண்ண முடியும். ஸோ பேபி வந்து விஷுவலைஸ் பண்ணி உங்கள் ஃபேஸை ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கு அண்ட் ஃபோக்கஸ் பண்ணி உங்கள் ஃபேஸை பார்க்குறதுக்கு மினிமம் ஒன் மந்த் ஆகிடும். ஸோ இந்த டைமில் வந்து குழந்தைக்கு கலர் விஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது. கான்ட்ராஸ்டாக சில டைம் பிளாக் அண்ட் ஒயிட்டு இல்லைன்னா பிரைட் ரெட், ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் மட்டும் குழந்தைங்களால ஈஸியாக ரெக்கக்னைஸ் பண்ண முடியும். ஓரளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் கொண்டு போகிற ஆப்ஜெக்டெல்லாம் பேபி ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு ஒன்றரை வயது ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் டைம் எடுக்கும். ஸோ விஷன் அப்படிங்கிறது வந்து குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் நீங்கள் யூஸ் பண்ணுற டாயும் சரி, நீங்கள் குழந்தைங்கள வந்து மோட்டிவேட் பண்ணுறதுமே இந்த பேசிக் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணுறது பெட்டர். குழந்தை வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் முகம் பார்த்து சிரிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு மைல் ஸ்டோன் அது. ஸோ இந்த ஒரு சில வளர்ச்சிகள் நடந்துட்டு இருக்கிறனால தான் குழந்தையால் ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே உங்கள் முகம் பார்த்து ஃபோக்கஸ் பண்ணி சிரிக்க முடியல. Thank you.